ஒரு ஆராய்ச்சியோட மனநிலை எப்படி இருக்கணும்? கேள்வி கேட்கும் திறன் எப்படி இருக்கணும்? உங்களோட நிறுவனங்கள்ல வந்து எப்படி நீங்க வளரலாம்? ஆராய்ச்சின்றது வெற்றி தோல்வியை நோக்கிய பயணம் இல்ல. அது வந்து நம்மளுடைய மேம்பாட்டிற்கும், மற்றவர்களுடைய மேம்பாட்டுக்கும் உள்ள ஒரு வாழ்வியல்ன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே பார்த்தோம். இப்ப இயற்கையாவே ஒரு கேள்வி வரும். நம்மளுடைய கல்வி முறையில வந்து இந்த மாரி ஆராய்ச்சிகள வந்து நம்மளால மேற்கொள்ள முடியுமா? என்னால வந்து என் ஸ்கூல்ல வந்து எனக்கு கேட்கிற கொஸ்டின்ஸ் வந்து என்னால வந்து எனக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாரி நெறைய சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணோம். ஸோ இத பத்தி பேசுறதுக்கு முன்னாடி வந்து நான் படிச்ச ஒரு ஒரு தமிழ் வாக்கியத்த ஃபர்ஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் வாக்கியம் இருக்கு. அதாவது என்னன்னா, என்னதான் நீங்க வந்து ஸ்கூல்ல உங்களுக்கு பெஸ்ட்டாவே சொல்லிக் குடுத்து உங்களுக்கு ஆராய்ச்சி திறன்லாம் வளர்க்கறதுக்கு தேவையான நேரமும், தேவையான உதவியும் செஞ்சாலும் கூட, அத நீங்க கற்றுக்கிட்டீங்கன்னா, அது வெறும் கற்றது வந்து வெறும் இந்த கையளவு தான். கல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கத்துக்காத விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, உலக அளவுல இருக்கு. நெறைய இருக்கு கத்துக்க வேண்டியது. அப்போ நம்மளுடைய கல்வி முறைகள் வந்து சில நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆராய்ச்சி திறன மேம்படுத்துறதுக்கு ஏத்த மாரி அமையாம இருக்கலாம். ஒரு சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா, நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில்கள் உங்களுடைய ஆசிரியர்களிடமிருந்தோ, இல்ல உங்களுடைய பெற்றோர்களிடமிருந்தோ கிடைக்காம இருக்கலாம். அந்த மாரி நேரத்துல மனம் தளர்ந்துறாதீங்க. இப்ப எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்நெட்ன்னு சொல்ற ஒரு பெரிய விஷயம் கையில இருக்கு. அத ஒரு ஆக்கப்பூர்வமான செயலுக்கு யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கா? அந்த கொஸ்டின வந்து நெட்ல போட்டு தேடுங்க. அதுக்கான ஆன்ஸர நீங்களே தேடி கண்டுபிடிங்க. அந்த ஆன்சர் கிடைச்ச ஆன்சர் வந்து தப்பா, ரைட்டான்றதுக்கு கேட்கறதுக்கு நெறைய ஃபோரம்ஸ் இருக்கு. டிஸ்கஷன் ஃபோரம்ஸ் இருக்கு. அதுல தேடி ஒருத்தங்க கிட்ட கேளுங்க. இது எதுவுமே இல்லன்னா, டீச்சர்ஸ் கிட்டயும் வந்து நீங்க மறுபடியும் மறுபடியும் கேட்கும்போது, அவங்க உங்களுடைய ஆர்வத்த பார்த்துட்டு யாருமே வந்து தட்டி கழிக்க மாட்டாங்க. ஓகே, இந்த பையனோ, இந்த பெண்ணோ இத பத்தி ஏதோ தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் முயற்சி எடுத்து சில விஷயங்கள உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனா ஆராய்ச்சி திறனுக்கும், இந்த கல்வி முறைக்கும் நடுவுல ஒரு ஒரு மேஜரான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலயும் உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. நான் கேட்கிற இந்த கேள்வி சரியா? நான் இந்த கேள்விய கேட்டா அவங்க என்ன நெனச்சுப்பாங்க? நான் 4 பேர் முன்னாடி இந்த கேள்விய கேட்டா என் ஃபிரெண்ட்ஸ் என்ன நெனச்சுப்பாங்க? இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு அறவே இருக்கக்கூடாது. இது தொடர்ந்து வந்து நான் பள்ளிகள் இத பார்த்துக் கொண்டிருக்கிற பள்ளி ஆசிரியர்களா, இல்ல வந்து பள்ளி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவர்களுக்கு என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து உங்களிடம் அணுகும்போது, அவர்கள் கேட்கும் கேள்விகள் வந்து ஒருவேளை இதெல்லாம் ஒரு கேள்வியான்னு கூட உங்களுக்கு தோணலாம். இல்ல அந்த குழந்தை முதல்ல வந்து அவன் மார்க், ரிசல்ட் அவனுக்கு பாஸ் வாங்கி தரணுன்ற ஒரு இன்டென்ஷன் இருக்கலாம். இது எல்லாமே நல்லது தான். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் இருக்கு. நீங்களும் ஒரு பிஸி ஸ்கெடியூல்ல தான் இருக்கீங்க. ஆனா அதே நேரத்துல ஒரு விஷயம் யோசித்து பாருங்களேன். ஒரு செடி வளரும்போது அதற்கு சில ஊந்துகோல்களா சில விஷயங்கள் தேவை. அதே போல தான் இப்படிப்பட்ட குழந்தைகள் உங்களிடம் வந்து கேட்கும்போது, அவர்களுக்கு நீங்க ஒருவேளை அந்த நேரத்துல பதில் சொல்ல முடியலனாலும், அன்பா அவங்களோட பேசி கொஞ்ச நேரம் கழிச்சு, சரிப்பா நான் பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியலனாலும், நீங்களும் அந்த குழந்தையும் கூட சேர்ந்து தேடுங்க. அது அந்த குழந்தைக்கு மாத்திரம் இல்ல, உங்களுடைய ஆராய்ச்சி திறனையும் மேம்படுத்தும். ஏன்னா, எனக்கு இன்னும் ஞாபகத்துல இருக்கிறது, என்னோட 8ஆம் வகுப்பு படிக்கும்போது வந்து, நான் என்னுடைய அறிவியல் வாத்தியார்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். அவர் வந்து புவியில இருக்க காந்த சக்திய பத்தி ஒரு பாடம் எடுத்துட்டு இருந்தார். அப்ப எனக்கு உள்ள ஒரு கேள்வி தோணுச்சு. என்னன்னா, பூமியில நார்த் போல் இருக்கு, சந்திரன்லயும் நார்த் போல் இருக்கு. அதாவது நார்த் நார்த் சேர்ந்தா வந்து விலகி போகுன்றது காந்த விசையோட ஒரு விதி. அப்படி இருந்தா ஏன் வந்து சந்திரனும் பூமியும் வந்து விலகி போல அப்படின்றது என்னோட கேள்வியா இருந்துச்சு. நான் இந்த கேள்வியை கேட்டப்போ வந்து யாருமே இந்த கேள்வியை கேட்கலன்னு சொல்லிட்டு என்னுடைய சக மாணவர்கள், என்னுடைய உயிர் நண்பர்களே வந்து நிறைய பேர் வந்து சிரிச்சாங்க. ஆனா அந்த இடத்துல அந்த அந்த ஆசிரியர் வந்து என்னைய வந்து மட்டம் தட்டல. என்னைய வந்து ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு மத்த பசங்களையும் திட்டல. அவர் என்ன சொன்னாருன்னா, "தம்பி இதுக்கான கேள்விக்கு நான் ஒரு நாள் கழிச்சு உனக்கு பதில் சொல்றேன்ப்பா" அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அடுத்த நாள் வந்தாரு. தனியா கூப்பிட்டாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, "இல்லப்பா காந்த விதி படி அப்படி இருந்தாலும் அந்த காந்த சக்தியானது அவ்வளோ பவர்ஃபுல் கிடையாது. 2 காந்த உலோகங்கள சேர்த்து வச்சா அது தள்ளும். ரொம்ப டிஸ்டன்ஸ்ல வச்சா 2ம் சேம் போலா இருந்தாலுமே உங்களுக்கு தள்ளாதுன்னு சொல்லிட்டு. இப்ப நான் கேட்ட கேள்வி இன்னைக்கு எனக்கு 28 வயசாகுது. இந்த கேள்வியை நான் கேட்காமலே நான் படிச்சே புரிஞ்சுக்க முடியும். ஆனா அன்னைக்கு எனக்கு சிறு வயதுல ஒருத்தரோட உதவி தேவைப்பட்டுச்சு. ஸோ இதனால தான் சொல்றேன், கல்வி முறைகள் வந்து நம்மளுடைய கல்வி பாடத்திட்டங்கள் எல்லாமே வந்து சரியா இருந்தாலும், அதை வந்து எப்படி நம்ம மேற்கோள் காட்டி, எப்படி வந்து நம்ம பசங்களுக்கு எடுத்துட்டு போறோம்ன்றது தான் முக்கியம். ஸோ அன்பான ஆசிரியர்கள் பெருமக்களே, உங்ககிட்ட இருக்க எனக்கு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இப்படிப்பட்ட குழந்தைகள் உங்களிடம் அணுகும்போது, அவர்கள் கேட்கும் கேள்விகள் என்னவென்று பொறுமையாக கவனித்து, அவர்களுக்கு அதுக்கான சரியான விடையை கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அன்பான மாணவ செல்வங்களே, உங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, ஒருவேளை உங்களுக்கு பதில் கிடைக்கலனாலும், அந்த கேள்வியை ஒரு நோட்டு புத்தகத்துல எழுதி வைங்க. இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் கேள்விகள் கிடைக்கும். ஒருவேளை ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கலன்னா, நம்மளுக்கு எந்த கேள்விக்குமே பதில் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து மனம் தளராதீங்க. தொடர்ந்து தேடுங்க, தொடர்ந்து கேள்வி கேளுங்க, தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யுங்க. எதையுமே வந்து அப்படியே ஏத்துக்கொள்ளாதீங்க. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயத்த ஒருத்தங்க சொல்றாங்கன்னா, அது நார்மலா சொல்ற ஒரு விஷயம் மாத்திரம் இல்ல. ஒரு டீச்சர் இந்த சம்முக்கு இதான் ஆன்சர்ன்னு சொல்றாங்கன்னா, அது ஏன், எதனால அப்படின்னு சொல்லிட்டு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதுதான் அறிவுன்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்றார். ஸோ இத்துடன் வந்து உங்களுடைய ஆராய்ச்சி திறனும் உங்களுடைய கேள்வி கேட்கும் திறனும் மேம்படும்படியா வாழ்த்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.